மைக்ல சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கேக்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களை welcome பண்ணுறேன்னா நீங்கள் என்ன welcome பண்ணுறீங்களா? அப்போ thank you.
Sir, நாங்க போட்டுடலாம் சார். உங்களுக்கு எப்போ வேணுமோ நீங்க உட்காந்துக்கலாம். ஓகே, அதாவது எல்லாம் பார்த்து வாயடிச்சு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வரதுக்கு முன்னாடி அவ்வளோ பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாம் எல்லாரும் அப்படியே வாயடிச்சு போயிருக்காங்க. கொஞ்சம் நகர்ந்துட்டீங்கன்னா நல்லா. Can I get another mic, please? Mic, mic. Okay, so as agreed upon, Master is here to answer all your questions. நம்ம influencers எல்லாம் they have interesting questions to ask you, Master. So they're all yours. Master is all yours. Mic நான் கொடுத்துட்றேன்.
Hi master.
ஆயமா.
First of all வந்து ஆஸ் ஆல்வேஸ் பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கீங்க மாஸ்டர். இது எப்படி நீங்கள் இதை இன்னமும் கேரி பண்ணிட்டே இருக்கீங்கன்றது ஒரு கொஸ்டின். அதுக்கு லாஸ்ட்டாக சொல்லுங்க. பட் அதுக்கு முன்னாடி நாங்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே டான்சர், ஆக்டர், பயங்கரமான ஒரு fun loving person and producer, இந்த மாதிரி எல்லாமே பார்த்துருக்கோம். பட் உங்களுக்கு ஆஸ் பர்சனலாக எந்த ஒரு ஆஸ்பெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார்? டான்சரா இல்லை Choreography.
Choreography, choreography.
Thank you master and advance happy birthday. April உங்களுக்கு பர்த்டே, நானும் ஏப்ரல் பார்ன் தான். <laughs> ஸோ அதனால.
ஹாப்பி பர்த்டே உங்களுக்கும்.
ஹாய் சார், உங்களை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம். நானும் ஏப்ரல் பார்ன் தான். இதில் இந்த இஷ்யூ சொல்லிடுறேன்.
Advance happy birthday.
Thank you, wish you same bro. And எப்படி வந்து இவ்வளோ இயர்ஸாக வந்து இப்படி ஸ்லிம்மாக இப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? கொஞ்சம் டிப்ஸ். இது வந்து கொஸ்டின் கிடையாது, டிப்ஸ் சொன்னால் நாங்களும் வந்து கொஞ்சம் ஃபிட்னஸ்க்கு பார்த்துப்போம்.
இல்லை, நம்ம படத்தில் நடிக்கிறோம் இல்லையா? ஸோ இப்படி இருந்தால் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸ்மால் கொஸ்டின். அண்டு நீங்கள் டைரக்டர், கொரியோகிராஃபர், ப்ரொடியூசர், இதில் வந்து நீங்கள் கொரியோகிராஃபர் சொல்லிட்டீங்க. கொரியோகிராஃபர் அதர் தென் கொரியோகிராஃபி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த துறை உங்களுக்கு பிடிச்சது அதர் தென் கொரியோகிராஃபி?
அதுதான் கொரியோகிராஃபியா? எந்த துறையில் பணம் வருதோ அந்த துறை தான். அதான் சிம்பிள்.
சூப்பர்.
Hello sir, good morning sir.
உட்காருங்கம்மா.
Sir, actually வந்து இப்போ நீங்க வந்து ஒரு நிறைய படம் நடிச்சிருக்கீங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் படம் வந்து ஐயோ அந்த படம் வந்து நாம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஏதாவது ஒரு ரெக்ரெட் பண்ணி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ரெக்ரெட்டா?
இல்லை இல்லை, அவங்க தான் என்ன மிஸ் பண்ணியிருப்பாங்க.
சார், உங்களுக்கு அப்போ அந்த எந்த ஹீரோயின் சார் டஃப் கொடுத்துருக்காங்க உங்க கோரியோகிராஃபில, அதாவது உங்க கூட ஆக்ட் பண்ணும்போது?
இல்லை, பேசிக்கலாகவே நான் கோரியோகிராஃபியாக இருக்கிறதால என்னோட பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். அப்படி டஃப் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறேன், நானே கோரியோகிராஃபர் தானே. அவங்க என்னோட நல்லா ஆடணும், நல்லா பண்ணணும், என்னோட அவங்களுக்கு நல்ல பேரணுங்கிறத மைண்டில் இருக்கும். அதனால அந்த மாதிரி நினைக்க மாட்டேன் நான்.
வணக்கம் master, I'm from Kumbakonam.
வணக்கம்.
Within one questions, என்ன ஏஜில் சார் நீங்கள் வந்து டான்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க?
நான் இருக்கிறேன் 8ஓ 9ஓ, எனக்கு 8 வயசு 9 வயசு.
Okay sir, this is it's my question. Thank you.
Check. வணக்கம் மாஸ்டர், ஆங்கர் நந்தினி.
வணக்கம்.
இப்போ ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களோட நீங்க வந்து போக்கிரிலையும் ஒரு டான்ஸ் பண்ணி அவர் வந்து கொரியோகிராஃப் பண்ணி அவர் ஆட வச்சீங்க. அதே மாதிரி கோட்லயும் நீங்க ஆடி இருக்கீங்க அவர் கூட. ஸோ இது ரெண்டுத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கால மாற்றம், பரிணாம மாற்றம் எல்லாமே ரெண்டு பேருக்குமே இருக்கு. அது ஒரு விஷயம். செகண்ட், அவர் வந்து டான்ஸை எந்த அளவுக்கு ஃபாஸ்டா ஸ்பீடா லேர்ன் பண்ணுவாங்க ஆஸ் அ கொரியோகிராஃபரா நீங்க பார்த்திருப்பீங்க. What would you like to say தளபதி விஜய் அவர்களை பத்தி?
புரியல. நல்லா ஆடுவார், எல்லாருக்கும் தெரியுமே.
ஸோ இல்ல சார், ஆஸ் அ கொரியோகிராஃபரா அவர் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட் லேர்னரை நீங்க பாக்குறீங்கன்னு கேட்கிறேன்.
வெரி ரொம்ப அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. Is a fast learner.
Okay, அவ்வளவுதானா சார்?
வணக்கம் சார். நான் ஹர்ஷாங்க. இப்போ நான் வந்து சின்ன வயசுலேருந்தே உங்களோட டான்ஸுக்கு வந்து நான் வந்து மிகப்பெரிய ஃபேன். இல்லை, நீங்கள் வந்து இந்து அப்படின்ற ஒரு மூவியில் வந்து நீங்கள் ஆக்டராக வந்து இன்ட்ரோ ஆனீங்க. அந்த படத்தில் பர்டிகுலராக வந்து ஏய் குட்டி முன்னால் அந்த சாங்லேருந்து இப்போ வரைக்கும் நான் உங்களோட டான்ஸ் பார்த்துட்டே இருக்கேன். எதுவுமே மிஸ் பண்ண மாட்டேன். ஆனால் அப்படி பார்க்கும்போது அந்த எனர்ஜி, அந்த டான்ஸ் அங்கே பிகினிங்லேருந்து இப்போ வரைக்குமே அந்த டான்ஸோட எனர்ஜி இன்னும் குறையவே இல்லை. அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
இல்லை இல்லை, அப்போ ஆடும்போது டான்ஸ் ஆடிட்டு அங்கேயே நின்று ஜாலியாக இருப்பேன். இப்போ கேரவான் வந்திருக்குல்ல, டான்ஸ் ஆடிட்டு உள்ளே போயிட்டு மூச்சு வாங்கிட்டு வருவேன்.
Okay sir, thank you, thank you.
Hi master, வணக்கம்.
ஆயிமா.
மாஸ்டர், உங்களை வந்து இந்தியன் மைக்கேல் ஜாக்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு நிறைய டான்ஸ் ஆஃப் ஸ்டைல்ஸ் இருக்கு. இந்த டான்ஸ் ஸ்டைலில் உங்களுக்கு எந்த ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும்? எந்த ஸ்டைல் நீங்க ஆடினா வந்து உங்களை மீறி மெய் மறந்து நீங்க ஆடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும் மாஸ்டர்?
இல்லை, எனக்கு வந்து இப்போ நம்ம கோரியோகிராஃப் பண்ணும்போது சொல்கிறேன், ஃபோக் சாங்கே வந்துட்டு இருந்தா என்ன ஃபோக் சாங்கே வருது, வெஸ்டர்ன் சாங் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணும் கொஞ்ச நாளைக்கு, ஒரு 3 ஒரு 4 மந்த். அப்புறம் வெஸ்டர்ன் சாங்கே வந்தால் என்ன ஒரே வெஸ்டர்ன் சாங்காக வருது, ஃபோக் சாங் வருது. அப்புறம் டூயிட் சாங்கே வந்தால் குரூப் சாங் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். குரூப் அது மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம கோரியோகிராஃப் பண்ணும்போது. இன்னொரு கேள்வி என்ன?
அதான், எந்த ஸ்டைல் உங்களை மெய் மறந்து நீங்க என்ஜாய் பண்ணி ஆடுவீங்க அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, அது வந்து ஒன்ஸ் ஒத்துக்கிட்டோம்னா அது எல்லாமே கரெக்டாக பண்ணி தான் ஆகணும். ஸோ எல்லாமே.
Okay, thank you master.
Master, one last question இருந்து லைக் ஹீரோஸ்க்கு நீங்க ஆப்வியஸ்லி கொரியோ பண்ணும்போது அதுக்கு செட் ஆஃப் ஹீரோஸ் எங்களுக்கே மைண்ட்ல வரும். But when comes to heroines வந்து யார் வந்து சொன்ன உடனே கப்புன்னு பிடிச்சிப்பாங்க, ஏய், இவங்க பயங்கரமா ஆடுறாங்கப்பான்னு நீங்க சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோயின்?
இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் பண்ணும்போது வந்து Radha madam, Radhika madam, Amala madam அவங்க, அப்புறம் பானுபிரியா அவங்க, அப்புறம் அஃப்கோர்ஸ் ஸ்ரீதேவி அவங்க சூப்பர் அவங்க, அந்த மாதிரி. அப்புறம் மீனா, ரோஜா, நக்மா எல்லாரும் நல்லா ஆடுவாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து. அப்புறம் நமக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் டேவே நம்ம பாய் ஆஸ் அ கொரியோகிராஃபராக இவங்களுக்கு. அப்புறம் அவங்களும் விஜயசாந்தி அவங்க, விஜயசாந்தி மேடம் அவங்க எல்லாருக்குமே, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஸ்டைல் இருக்குது. அப்புறம் ஒரு ஹீரோயின்னா நல்லா அழகாக ஆக்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்மலாம் இதே வேலை தான், டான்ஸர் நம்மளது வேறு. பட் அவங்களுக்கு வந்து ஆக்டர் அது எல்லாமே பண்ணுவாங்க. They're all very good. எல்லாரும் சூப்பராக பண்ணுவாங்க.
Okay, thank you master.
Rambha, Simran எல்லாம் சூப்பர் இல்லையா?
சார் வணக்கம் சார். சார், ஆஸ் அ கோரியோகிராஃபராக நீங்கள் பெரியவங்களுக்கு டான்ஸ் கோரியோ பண்ணுறது கஷ்டமா இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு பண்ணுறது கஷ்டமா சார்?
வணக்கம்மா. பெரியவங்க என்ன, யாரு?
அடல்ட்ஸ்.
அடல்ட்ஸா?
அப்படி கேட்கல சார், இப்போ கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா?
கிட்ஸா? கிட்ஸுக்கு பண்ண மாட்டேன், சொன்ன பேச்ச கேட்க மாட்டாங்க.
அப்போ
நான் எங்கப்பா அவ்வளோ ரொம்ப ரேராக தானே வரும். அப்போ நம்ம ஆளுங்க இருக்கும், இப்போ நீ போய் பண்ணுப்போ அவங்களுக்கு சொல்லிட்டு.
thank you sir.
நான் கொஞ்சம் கொரியோகிராஃப் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். அதனால நம்ம கேட்கலன்னா கோவம் வந்துடும்.
Thank you sir.
Master, first வந்து உங்களுக்கு advance happy birthday master.
Thank you.
முதல் வாய்ப்பு எனக்கு நேருக்கு நேர் இந்த மாதிரி விஷ் பண்ண கிடைச்சது மாஸ்டர். நன்றி மாஸ்டர். தமிழ் படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்திலையுமே ஒரு கலை கலக்கிருக்கீங்க மாஸ்டர். நீங்கள் உங்களோட முதல் படம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே வந்து ஹிட்டாக தான் மாஸ்டர். இந்த இடையில நீங்கள் வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன மாஸ்டர்?
அப்படி ஒன்றும் காரணம் இல்லை, கோ வித் the flow தான். எது வருதோ நம்ம
ஓகே மாஸ்டர். ஆனாலும் A to Z ஆல்ரவுண்டராக இருக்கீங்க மாஸ்டர் நீங்கள். Thank you master.
Hi sir, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். வணக்கம்.
பார்க்கும்போது சூப்பராக இருக்கீங்க. டிவியில் பார்க்கறதுக்கும் இங்கே பார்க்கறதுக்கும் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. ஒரு சின்ன இன்சிடென்ட்டும் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் ஒரு கேள்வி இருக்கு. என்னை வந்து ஃபெயில்டு பிரபுதேவான்னு என்ன சொல்லுவாங்க. ஏன்னா நான் நிறைய வாட்டி உங்கள் மூமெண்ட்டு ஸ்டெப்பு ட்ரை பண்ணி விழுந்திருக்கேன், அடிபட்டிருக்கேன், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அப்போ தான் தெரியுது நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு ஒரு ஸ்டெப்பை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க இல்லை பாடுறீங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சின்ன வயசுலேயே வந்து ஒரு கோல் வச்சுட்டு அதை அச்சீவ் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் டைரக்டராவோ இல்லை டான்ஸராவோ ஒரு கோல் வச்சுட்டு அச்சீவ் பண்ணீங்களா, இல்லை அது இன்ட்ரெஸ்டோட வந்துச்சா உங்களுக்கு?
இல்லை, ஃபஸ்ட்டு நான் என்ட்ரி ஆனது வந்து சரியாக படிக்கலை வீட்டில்.
ஓகே,
ரொம்ப அப்புறமா அப்பா மாஸ்டராக இருந்தார், வேறு வழி இல்லை எனக்கு, நமக்கு வழியே இல்லை, அதனால வந்தேன். ஆனால் கோல் வந்து நான் வந்து எனக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு தமிழ்நாட்டில் லெவலில் நான் பெரிய ஆளுன்னு நான் நினைக்கவே இல்லை. நினச்சதே வந்து இந்தியா லெவலில் பெரிய ஆளுன்னு தான் நினச்சி வந்தது.
super sir, super.
ட்ரீம் தானே, பெருசாக நினைக்கலாமே நினைச்சேன்.
I know Sangeetha ma'am வந்து ஒரு இன்டர்வியூல சொன்னாங்க, எனக்கு ஒரு ஸ்டெப் வந்து வரல, டபுள்ஸ் படத்துல வந்து எனக்கு ஒரு ஸ்டெப் வரல, ஆனா இவர் வந்து என்னை வந்து ஒரு சேர் போட்டு உட்காந்துட்டு ஒரு 100 தடவை பண்ணு வந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்போ இருக்க ஹீரோஸே ஹீரோயின்ஸ்க்கு கொடுக்கறது கிடையாது. பட் நீங்க ஏன் உங்களோட ஹீரோயின்ஸ் எப்பவுமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க மாஸ்டர்?
இல்லை, பேசிக்கல் நான் கோரியோகிராஃபர் இல்லையா, அதனால.
ஓகே, it's very, அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டு சார் நைட்டு ஃபுல்லாக கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். I think that is the answer. ஒரே கொஸ்டின், நான் என்னத்தை கேட்கறது இதுக்கு மேல?
மாஸ்டர் இல்லை மாஸ்டர், பரவாயில்ல. சரி மாஸ்டர், இப்போ டான்ஸராக நான் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கேன் மாஸ்டர். இப்போ டான்ஸுக்கு ரொம்ப முக்கியம், அதாவது டான்ஸராக ஒருத்தன் வந்து ஃபீல்டுக்குள்ளே வரானா அவனுக்கு டான்ஸில் எது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க மாஸ்டர்?
இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்ட், ஆடணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதுங்களா சார்? அது.
Hello master, I'm Subbulakshmi. எனக்கும் ரொம்ப நர்வஸாக இருக்குது உங்ககிட்ட என்ன பேசுறது.
Check check.
Actually இன்னைக்கு ஹக் டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ யாரை விர்ச்சுவலாக ஹக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஓகே,
இல்ல, ஆக்சுவலா நீங்க யாரை ஹக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ஹக் டே, வேலண்டைன்ஸ் டே ஒட்டி.
ஆகுடா. ஆமாம், என் பையன் இருக்கான், பையன்.
Thank you sir.
Master, world லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மியூசிக் கான்சர்ட் ஃபேமஸாகவே இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ் ஷோஸுமே ரொம்ப பாப்புலராகவே இருந்திருக்குது. மைக்கேல் ஜாக்சன் இந்த மாரி ஆளுங்க எல்லாமே பண்ணிகிட்டு இருந்து அவ்வளோ வேல்யூஸ் இருக்குது. இந்தியாவில் அந்த அளவுக்கு ஏன் வரலன்னு நினைக்கிறீங்க? இப்போ இது பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் என்னவா இருக்குது?
வரலன்னு நினைக்கிறீங்க கேட்குறீங்க. நீங்களாம் தான் வர வைக்கணும், நீங்கள் தான் ஃபேமஸ் பண்ணி விடணும், உங்கள் கையில தான் இருக்கு. அப்புறம் இன்னொரு கொஸ்டின்,
இல்லை, அது இந்தியாவில் வந்து இப்போ பண்ணுறதுக்கான முக்கியமான விஷயங்கள்.
அதான் அங்கே வர்றதுக்காக தான்.
அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து நிறைய ரிஹர்ஸ் பண்ணலாம். ஆனால் 10 சாங் கண்டினியூ பர்ஃபார்ம் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க். ஏன்னா ரீடேக்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, லைவ் ஆடியன்ஸ் இருப்பாங்க. ப்ளஸ் அது எப்படி எந்த மாரி ஒரு சேலஞ்சிங்காக இருக்க போகுது உங்களுக்கு?
இல்லை இல்லை, அது மாதிரி சேலஞ்சிங் எல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. நான் நீங்கள் எல்லாருமே உங்கள் டைம் கொடுத்து வர்றீங்க, உங்கள் டைமை மதித்து அதை நான் மதிக்கணும் இல்லையா? ஏன்னா பாவம் நீங்கள் எல்லாரும் எவ்வளோ டைம் கொடு, டைம் போனால் வராது இல்லையா? ஸோ அதுக்காக நான் என்னோட ஃபுல்லாக கொடுப்பேன். இப்போ தப்பு ரைட்டு அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். என்ன மிஞ்சி போனால் திட்டுவீங்க இல்லையா சரியா பண்ணலன்னா. பட் ஆனால் என்னோட 200-300% நான் கொடுப்பேன், கொடுத்தே ஆவேன். அதுக்கப்புறம் நம்ம அவர்கிட்ட தான் இருக்கு. உங்கள் டைமை நான் மதித்து நான் ஃபுல்லாக என்னோட ஃபுல்லாக கொடுப்பேன். அப்புறம் இன்னொன்று, 10 சாங் இல்லை 20 அப்படி கணக்கு கிடையாது. இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு ஷோ என்ன ஃபுல்லாக நம்மளே ஆடிட்டு இருக்க மாட்டோம். நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்க, அது டிக்கெட் பாருங்களா, ஆ ஆ எல்லாரோடதும் இருக்கும், அதில் என்னோடதும் மெயினாக இருக்கும். பட் அந்த பண்ணும்போது என்னோட 200% கொடுப்பேன்.
சார், ஹீரோயினோட ஹிப் மூமெண்ட் பத்தி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ஹீரோயினோட ஹிப் மூமெண்ட் செம்மையா இருக்குப்பா, சான்ஸே இல்லை அப்படி சொன்ன ஹிப் மூமெண்ட் எது?
என் பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லை அதுக்கு.
சார், இன்னும் சார் ஒன்னா ஒன்று, இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க கோரியோகிராஃப் பண்ணியிருப்பீங்க. The best உங்க லைஃப்ல வந்து இத்தனை நாள் ஒரு 5 நாள் கோரியோகிராஃப் பண்ணேன், 3 டேஸ் கோரியோகிராஃப், அப்படி கோரியோகிராஃப் பண்ணக்கூடிய சாங் எது?
இல்லை, அது எப்படி நான் கோரியோகிராஃபருக்கும் எனக்குன்ட்டு இல்லை, எல்லா எனி டெக்னீஷியன்ஸுக்கு ஃபஸ்ட்டு பண்ணும்போது நல்லா நல்லா இருக்குன்ற மாதிரி, அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு பார்க்கும்போது எனக்குன்ட்டு இல்லை, எல்லாருக்குமே எனி கிரியேட்டர் டெக்னீஷியனுக்கு இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமேன்னு தோணும். அப்புறமா திருப்பி இன்னொன்று பண்ணுவோம், நல்லா இருக்கும் அப்போ தோணும், திருப்பி நல்லா தானே பண்ணியிருக்கிறது. அப்புறம் இன்னொரு 6 மாதம் போனால் அது மாறிட்டே இருக்கும். அது போக போக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, போக போக இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம். ஸோ எனக்குன்ட்டு இல்லை, எல்லாருக்குமே அப்படிதான் தோணும்.
Sir, actually another question. இப்போ வந்து நீங்க வந்து இப்போ இந்த கன்சர்ட் நடக்குது இல்லைங்களா? ஸோ என்ன மாதிரி சாங்ஸ், என்ன மாதிரி ஒரு வைப் வந்து நாங்கள் எதிர்பார்க்கலாம் உங்க கன்சர்ட்ல இப்போ?
இல்லை, இது வந்து இப்போது ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபுதேவா டான்ஸ் இருக்குல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதே இதுதான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, எனக்கு தெரியும். ஆமாம் இல்லை, அதே மாதிரி அங்கே வந்து கட் ஷாட் எடுக்கிறோம். அந்த உங்களோட எதிர்பார்ப்பை நான் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அதுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு தான் டெய்லி ரிஹர்சல் பண்ணுறேன். என்னோட 200% கொடுக்குறேன். ஸ்டெமினா ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபஸ்ட்டு அப்போ போன வாட்டி கூட சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஃபாஸ்ட்டாக ஆடிட்டு அந்த 5வது நிமிஷத்தில் மூச்சு அப்படி இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு எப்படி இருக்குமோ அதுக்கு ட்ரிபிள் மடங்கு ஃபினிஷிங்கில் இருக்கணும். அதுக்காக தான் ட்ரை பண்ணுறேன்.
சார், எங்களுக்கு இந்த ஈவெண்ட் கடைசியில் எங்கள் எல்லாருக்கூடயும் ஃபோட்டோ எடுக்கணும் நாங்கள் விருப்பப்படுறோம் சார், நாங்கள் எல்லாருமே.
எடுக்க போ.
Thank you sir.
Master எப்படி இருக்கீங்க? ஐயோ, ஓகே மாஸ்டர், உங்களோட டியோ, உங்களோட பெர்ஃபார்மன்ஸும் ராஜசுந்தரம் மாஸ்டர் பர்ஃபார்மன்ஸ் டியோ வந்து பயங்கரமா இருக்கும். ஃபியூச்சர்ல உங்களோட டியோ வருமா? அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
அவங்ககிட்ட கேட்கணும், நான் இதுக்கே வர சொன்னேன். டேய் வேணாண்டா, நான் வரலடா, எனக்கு பயமா இருக்குடான்ட்டான்.
ஓகே ஃபைன்,
எதிர்பார்ப்பான், பார்க்கலாம் நெக்ஸ்ட் வாட்டி வருவான்.
ஓகே. இந்த ஃபிட்னஸ்க்கு எப்படி, என்ன மாஸ்டர் சீக்ரெட் என்ன வச்சிருக்கீங்க? இத்தனை வருஷமா இதே மாதிரியே இருக்கீங்களே.
நீங்க வந்தது லேட்டு, முதல்ல சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா? நான் லேட்டாக வந்துட்டேனா? சரி, ஓகே ஃபைன்.
எஸ், ப்ரெஸ் கிட்ட இருந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? One or two questions from the press side கேட்டாச்சு. ஓகே.
மாஸ், ஓகே, நான் உட்காந்துடுறேன். மாஸ்டர், எங்களுக்கு வந்து எனி ஒன் can டான்ஸ்ங்கிற மாதிரி எங்கள் எல்லாருக்குமே ஒரு டான்ஸ் மூமெண்ட் உங்க கூட சேர்ந்து ஏதாவது ஒரு ஹுக் ஸ்டெப் நாங்கள் போடணும்னு ஆசைப்படுறோம் மாஸ்டர்.
போடுவோம், இப்போ வேணாம்.
மாஸ்டர், எங்களுக்கு இந்த ஈவெண்ட்ல தான் வேணும். இந்த ஈவெண்ட் முடியறதுக்குள்ள எங்களுக்கு வந்து பண்ண வச்சிருங்க மாஸ்டர், ப்ளீஸ் மாஸ்டர்.
இவ்வளோ பேரு கூட எப்படி போடுறது?
இல்ல இல்ல இல்ல, எல்லாரும் சேர்ந்து நீங்க அங்க போடுவீங்க, நாங்க இங்க போடுவோம்.
அங்க வாங்க, அங்க இது ஷோ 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 இன்னொன்று இல்லை,
அங்க வந்து நாங்க கடல்ல ஒரு கரைச்ச ஒரு உப்பா இருப்போம் மாஸ்டர். இல்ல இங்கே வந்து எங்களுக்கு கொஞ்சம் ப்ளீஸ், நீங்க ஒரு ஸ்டெப் அங்க போடுங்க, நாங்க இங்க ஒரு ஸ்டெப் போட்டுக்கிறோம். Please please.
Please please please. பாத்தீங்களா, எங்க இருந்தோ வந்து கடல் கடந்தெல்லாம் வந்திருக்காங்க மாஸ்டர். Please master.
நானும் எங்க இதெல்லாம் தான் வந்திருக்கேன். Thank you, thank you. அவர்கிட்ட கொடுங்க, அவருக்கு பேசுங்க.
சார், இப்போ உள்ள மூவிஸ்ல பார்த்தீங்களா, சாங் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு. டூயட் சாங்காக இருக்கட்டும், முன்னாடியே டூயட் சாங்காக இருந்தால் எத்தனையோ பேர் ஆக்ட் பண்ணுவாங்க, கோரியோகிராஃப் பண்ணுவாங்க. இப்போ வந்து எல்லாமே மாண்டேஜ் சாங்காக தான் இருக்கு. ஸோ உங்களுடைய பார்வையில் இதை எப்படி பார்க்குறீங்க? சாங் கம்போசிங் ரொம்ப கம்மியாக இருக்கு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், கரெக்ட் தான். ஆக்சுவலாக தமிழில் இந்த மாதிரி இருக்குது, தமிழ் ஃபீல்டில். தெலுங்குலலாம் இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. கரெக்டு தான். இப்போ வந்த ஜெனரேஷன், இங்கே இப்போ வந்திருக்கிற ஜெனரேஷன் தமிழ் ஃபீல்டில் வந்து அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஓகே, ஒருத்தர் ஒரு டைப் தானே, அதனால okay.
Master, one more question master. Actually இப்போ வந்து ஒன்றுமே பண்ணாமல் பயங்கரமாக ஆட்டம் ஆடுறாங்க மாஸ்டர் நிறைய பேர். ஆனால் பயங்கரமாக ஆட்டம் ஆடுற நீங்கள் இவ்வளோ தன்னடக்கமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் மாஸ்டர்?
அப்படியா?
ஆமாம்.
எல்லாருக்கும் சொல்லுங்க. Thank you.